அண்ணா வணக்கம் அண்ணா. திண்டுக்கல் அக்குபஞ்சர் மருத்துவர் எஸ் Paramesh. வார வாரம் அக்குபஞ்சர் மருத்துவத்தை பற்றி தாங்களும் சில கருத்துக்களை கொடுப்பேன். இந்த வாரம் அதே போல் நமது உடம்புல உள்ள முக்கியமான பொருள் நுரையீரல். அந்த நுரையீரலை பற்றி உங்களை சில கருத்துக்கள் சொல்கிறேன்னா அதை கொஞ்சம் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிங்கன்னா, இந்த நுரையீரல் நம்ம உடம்புல எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம மார்பு கூட்டில், கரெக்டுங்களா? மார்பு கூட்டில் இந்த சைடு இந்த சைடும் கவட்டை போல் அமைஞ்சிருக்கு. ரெண்டும் இரு நுரையீரலுக்கு இடையில இதயம் சென்று அமைஞ்சிருக்கு. இது உடம்புக்கு முக்கியமான உறுப்பு நுரையீரல், கரெக்டுங்களா? இதோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா சுவாசம், சுவாசத்தை சுவாசம் செய்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஆக்சிஜனை பெற்று உடலுக்கு தேவையான சக்திகளை கொடுப்பது இதன் முக்கியமான வேலையே, கரெக்டுங்களா? சுவாசம் என்பது நாம் மூக்கு வழியாக சுவாசித்து அதில் கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் எடுக்கிறது. மூக்கு வழியாக எப்பயுமே மூக்கு வழியாக தான் சுவாசம் செய்ய வேண்டும். வாய் வழியாக எந்த காரணத்திலும் சுவாசம் செய்யக்கூடாது. ஏன் சுவாசம் செய்யக்கூடாது அப்படின்னா, மூ காற்றில் இருக்கிற தூசிகள் வந்து சுவாசி செய்யும் பொழுது, மூக்கு வழியாக சுவாசம் செய்யும் பொழுது மூக்கில் உள்ள ரோமங்கள் வந்து அந்த தூசியை தடுத்து விடுகின்றன. தூய்மையான காற்று உள்ளே சென்று ஆக்சிஜனை கொடுத்து நுரையீரலுக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்கின்றன. ஆனால் வாயால் சுவாசிக்கும் பொழுது வாயில் காற்றில் உள்ள தூசிகள் வாய் மூலம் சென்று நம்ம நுரையீரல் பாதிக்கப்படுகின்றன, கரெக்டுங்களா? எந்த காரணத்தை கொண்டும் நுரையீரல் நுரையீரல் நன்றாக இருக்க மூக்கில் தான் சுவாசம் செய்ய வேண்டும். மூக்கில் உள்ள ரோமங்களை எந்த காரணத்தை கொண்டும் கத்திரிக்கோல் வைத்து கட் பண்ணாதீர்கள். வெளியே வர்ற ரோமத்தை கட் பண்ணுங்கள், வேண்டாம். அதாவது உள்ள இருக்க ரோமம் எதுக்குன்னா, நாம் தூ சுவாசிக்கிற காற்று தூய்மையான காற்று உடலுக்குள்ள செல்ல வேண்டும் என்று தான் அந்த ரோமத்தை ஆண்டவன் படைக்கப்பட்டுள்ளார், கேட்டுங்களா? அதனால எந்த காரணத்தை கொண்டும் ரோமத்தை கட் பண்ணாதீங்க, வாயில சுவாசிக்காதீங்க, மூக்கு வழியாக சுவாசிங்க. தூய்மையான காற்று உள்ள போய் ஆக்சிஜனை பெறும், கரெக்டுங்களா? இது வந்து சுவாசங்கிறது மனிதனுக்கு மிக முக்கியமானது. நாம் பிறந்த குழந்தை பாருங்க, பிறந்த உடனே குழந்தை அழ வேண்டும். அழவில்லை என்றால் அந்த குழந்தைக்கு சுவாசம் செய்வதற்கு முடியாமல் போய்விடும். அதனால என்ன செய்வாங்க மருத்துவர்கள், பிறந்த உடனே அழவில்லை என்றால் அந்த குழந்தையை தூக்கி காலை ரெண்டும் த தலகலாக வைத்துக்கொண்டு பின் முதுகில் தட்டுவார்கள். தட்டினோடனே அது அழுகும். அப்போ அழும்போது தான் அந்த சுவாசம் வந்து நுரையீரல் வேலை செய்யும். வேலை செய்யும் போது தான் உள் வெளியே இருக்கிற காற்றை உள் உள் ஈர்க்கும். உள்ளே இழுத்துனா தான் அதுக்கு தேவையான ஆக்சிஜனை பெற்று மூளைக்கு செலுத்தும். அப்போ அந்த மூளை செலுத்தும் பொழுது தான் மூளையும் நுரையீரலும் சேர்ந்து வேலை செய்யும் போது தான் குழந்தை அழுக ஆரம்பிக்கும். அழுகாத்தான் அந்த குழந்தை ஆரோக்கியம் வளரும். அளவில்லை என்றால் அந்த குழந்தை மூளையில் பாதிப்பு ஏற்பட்டுவிடும், கரெக்டுங்களா? இந்த குழந்தை வந்து நீங்கள் பத்து நிமிஷமோ பாஞ்சு நிமிஷமோ அழுகலை அப்படின்னு வச்சுங்களேன், சுவாசம் செல்லுன்னு அர்த்தம். அப்போ சுவாசம் செல்லுன்னு அர்த்தம்னா அந்த குழந்தைக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்ல முடியும், கரெக்டுங்களா? அதனால் எந்த எந்த பேரண்ட்ஸுக்கும் தன் குழந்தை பிறந்தோடனே அழ வைக்கணும். மருத்துவர்களே சொல்லுவாங்க குழந்தை அழ வைக்கணும்னு. அந்த குழந்தை அழ வச்சு தான் ஆகணும். அழ வச்சா தான் நுரையீரல் வேலை செய்யும். நுரையீரல் வேலை செஞ்சால் தான் உனக்கு ஆக்சிஜன் கிடைக்கும், மூளை வேலை செய்யும். அப்படி வேலை செஞ்சால் தான் அந்த குழந்தை உயிருடன் இருக்க முடியும், கரெக்டுங்களா? சுவாசங்கிறது எவ்வளோ முக்கியமான பாருங்க. பிறந்த உடனே சுவாசம் வேண்டும்.
மண்ணில் உள்ள மண்ணிற்கு வந்த உடனே சுவாசம் வேண்டும். அந்த சுவாசம் மூக்கு வழியாக செல்ல வேண்டும், தூய்மையான காற்றை பெற வேண்டும். அது கிடைக்கக்கூடிய ஆக்சிஜனை எடுத்து மூளைக்கு செலுத்துவதும் முக்கியமான உறுப்பே நுரையீரல் தானா. இது சிறியவர் முதல் பெரியவர் வரை நுரையீரல் செயல்படுவதற்கு சுவாசம். அதாவது காலையில் நீங்கள் ஒரு சின்ன வேலைன்னா ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஹண்ட்ரட் பெர்சன்ட் நீங்கள் எல்லாமே மூச்சு பயிற்சி செஞ்சு பழகிங்க. மூச்சு பயிற்சி ஹண்ட்ரட் பெர்சன்ட் நீங்கள் மூச்சு பயிற்சி செஞ்சீங்க, உங்கள் நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கும். மூக்கு வழியாக மூச்சு பயிற்சி செய்ய வேண்டும், வாய் வழியாக செய்யக்கூடாது. மூக்கு வழியாக மூச்சு பயிற்சி செஞ்சு ஒரு பத்து நிமிஷம் செய்யுங்க, நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கும்னா ஆரோக்கியமாக நன்றாக இருக்கும். நுரையீரல் ஆரோக்கியம்னாவே உடல் ஆரோக்கியமாயிடும். கரெக்டுங்களா? இது முக்கியமான நுரையீரல் முக்கியமான வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்பு சளி வருதுன்னு வச்சுங்களேன். மார்பு சளி வந்தால் அதை சரி பண்ண முடியும். கரெக்டுங்களா? மார்பு சளி, தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு, மூக்கு வலி, காது வலி, கரெக்டுங்களா, தொண்டை வலி, இந்த மாதிரி வந்துச்சுன்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். கரெக்டுங்களா? சில பேர்த்துக்கு தோள்பட்ட வலி வரும். இந்த தோள்பட்ட வலியே இந்த நுரையீரல் மூலம் தான் வருது. இது ஏன்னா நுரையீரல் இயற்கை சொல்லி இது வறட்சி சக்திய புள்ளி. இந்த புள்ளி வறட்சி சக்தியான உருவாக்கப்பட்டது நுரையீரல். அதனால் வறட்சி எப்போ ஏற்படுதோ அப்போ தோள்பட்ட வலி வந்துடும். அதனால் நுரையீரல் முக்கியமான உறுப்பு. கரெக்டுங்களா? இந்த நுரையீரல்னால நாம் என்னென்ன செய்து நோய்களை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா, சிறிய உதாரணம் சொல்கிறேன். இது சக்தி ஓட்ட பாதை எங்கே அமையுது அப்படின்னா, நாம் இந்த இடத்துல மார்பு கூட்டிலேருந்து ஆரம்பித்து அப்படியே நேராக வந்து இந்த தோள்பட்டை வழிந்து இப்படியே நேராக வந்து நேராக வந்துகிட்டே இருக்கும்னா நம்ம கை கட்டை விரல் எண்டு வரைக்கும் வரும்னா, இது அக்குபஞ்சர் மருத்துவப்படி இது சக்தியோட்ட பாதை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். கரெக்டுங்களா? இதில் ஃபஸ்ட்டு இங்கே வந்துங்களா, இந்த நகைக்கண் பார்த்துங்க. இந்த நகைக்கண் இந்த இடத்துல ஒரு பிரச்சனை என்னென்ன வருதுன்னா, திடீர் மயக்கம் வருது, அதிர்ச்சி வருது, இருமல் வருது, தொண்டை கரகரப்பு வருது, காது வலி வருது, வலிப்பு நோய் வருது, மூச்சு திணறல் வருதுன்னு வச்சுங்களேன். டக்குன்னு இந்த இடத்துல நீங்கள் இருபத்தோரு தடவை நீங்கள் இருபத்தோரு தடவை பஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க. மூச்சு திணறல் வருதுன்னா ஹண்ட்ரட் இருபத்தொன்னு இல்லை, நீங்கள் நிற்க வரைக்கும் பண்ணுங்க. மயக்கம் வரதுனால நீங்கள் நிற்க வரைக்குமே நீங்கள் அதிர்ச்சி ஆழ்த்தி கொடுத்துட்டே இருங்களேன். கரெக்டுங்களா? இது முக்கியமான பாயிண்ட் தான். மயக்கம் வந்துருச்சுன்னா நீங்கள் திடீர்னு இதை பிடிங்க. இந்த இது நுனி விரல், கட்டை விரல்ல இந்த சைடு வெளிப்புறம் வெளி சைடு. கரெக்டுங்களா? இந்த இடத்துல அதிர்ச்சி மயக்கம் வந்துச்சுன்னா உடனே கொடுங்க. கரெக்டுங்களா? அடுத்து அப்படியே இந்த சைடு வருதுன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல வருதுன்னு வச்சுங்களேன். அப்போ என்னன்னா இருமல் அடிக்கடி வந்துட்டு இருக்கும், தொண்டை கரகரப்பு வந்துட்டு இருக்கும், ரத்த சில பேத்துக்கு மூக்கில் வடியும்பாங்க. கரெக்டுங்களா? கைகால் வலி வருதும்பாங்க, கால் வலி, இந்த மாதிரி தோள்பட்ட வலியில வருதும்பாங்க. அப்போ இந்த இடத்துல இந்த வெள்ளை தோலும் சிவப்பு தோலும் சேரும் இடத்தில் இந்த இடத்துல இந்த கட்டை விரல் இந்த ரேகைக்கு பக்கத்தில் இந்த இடத்துல நீங்கள் கொடுங்க, அழுத்தம் கொடுங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் நிற்கும். கரெக்டுங்களா? அதில் மாற்றமே கிடையாது, இது நிற்கும். கரெக்டுங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல கீழே வரீங்கன்னா இந்த மணிக்கட்டு ரேகை இருக்குது பார்த்தீங்களா, இந்த என்ட்ரன்ஸில் இந்த என்ட்ரன்ஸில் சிலதுக்கு ஆஸ்துமா இருக்கும், ஆறு ஆஸ்துமா இருக்கும், மார்பு சளி இருக்கும், மணிக்கட்டு வலி இருக்கும், ஜுரம் இருக்கும், அதாவது இதயம் சரியாக செயல்படலாமல் இருக்கும், துடிப்பு இல்லாமல் இருக்கும், கரெக்டுங்களா? இதயம் சரியாக செயல்படலைனாவே பிரச்சனை வரும், கரெக்டுங்களா? அதுக்காக ஆஸ்மா, மார்பு சளி, மணிக்கட்டு வலி, இதயம் சரியாக துடிப்பு இல்லை அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் இந்த மணிக்கட்டு ரேகை எண்டில் இந்த இடத்துல நீங்கள் இருபத்தொரு தடவை அமுக்குங்க. மணிக்கட்டு ரேகை எண்டில் இருபத்தொரு தடவை நீங்கள் அமுக்குனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த வலி குறையும், கரெக்டுங்களா? அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மணிக்கட்டு ரேகையிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு உங்கள் விரல ரெண்டு இன்ச்சு தள்ளி வச்சுங்க. தள்ளி வச்சு அங்கே என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னா நுரையீரல் சம்மந்தமான என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகும். நுரையீரல் சம்மந்தமான என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். அதாவது என்னென்னா இந்த பின்பக்க தலைவலி வரும், புடனி வலி வரும், கழுத்து வலி வரும், இந்த மாதிரி வலி வருதுன்னு வச்சுங்களேன். அது தோல் வியாதி, சொரியாஸ், சில சொரியாஸ்லாம் வரும். அதுக்கு அதுக்கு குடிப்பழக்கம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த குடிப்பழக்கத்தெல்லாம் இந்த இந்த இடத்துல நீங்கள் பஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்க குடிப்பழக்கம் மறக்க முடியும். இது குடிப்பழக்கத்துக்கு முக்கியமான புள்ளினா இது. தோள்பட்டலி, சொரியாசி இந்த மாதிரி வருதுன்னா இந்த மணிக்கட்டு ரேகை எண்டிலிருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு தள்ளி இந்த இடத்துல நீங்கள் அமுக்கிட்டே இருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகும். இதில் மாற்றமே கிடையாது, கரெக்டுங்களா? அதே மாதிரி அடுத்து என்னென்னு கேட்டீங்கன்னா இப்படி நேரம் வந்தீங்கன்னா இந்த மணிக்கட்டு இந்த மணிக்கட்டு ரேகை இருக்குல்ல, இதுக்கு முழங்கை ரேகை இருக்குல்ல, மடிப்பு, இந்த மடிப்பில் இந்த இடத்துல இந்த இடத்துல நீங்கள் அடிச்சிங்கன்னா இது அதே மாதிரி தான் ஆஸ்துமா. ஆஸ்துமா சிலதுக்கு போகாமே இருக்கும், கரெக்டுங்களா? ஆஸ்துமா, இருமல், தொண்டை கரகரப்பு, மார்பு சளி, கரெக்டாக இந்த மாதிரி பிரச்சனை எது இருந்தாலும் இந்த இந்த இடத்துல நீங்கள் பச்சு பண்ணுங்க. ஆஸ்துமா, தொண்டை வலி, மார்பு சளி, தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு, இந்த மாதிரி இருந்தால் இந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் அக்குபஞ்சர் டாக்டர் போடாமல் எங்கள் ஒரு ஊசியை போட்டு விட்ருவாங்க, கரெக்டுங்களா? இந்த மாதிரி சில பிரச்சனை எதாக இருந்தாலும் இந்த நுரையீரல் மூலம் சரி பண்ண முடியும். ஏதாவது தெரியலைன்னா என்கிட்ட கேளுங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு சொல்லித்தரேன், கரெக்டுங்களா? நீங்கள் அக்குபஞ்சர் டா போய் பார்க்கணும் ட்ரீட்மெண்ட்டு, நீங்களே இதை செஞ்சுக்கலாம். அம்மா திடீர்னு பண்ணிக்கலாம், மறுகா மறுகாலத்தில் நிறைய பேருக்கு அதிர்ச்சி வருது, மயக்கம் வருதும்பாங்க. அதிர்ச்சி வந்தால் இது போட்டுருந்தாங்க நெகைக்கண் எண்டில் மட்டும் நீங்கள் பிடிச்சுங்க, அமுக்கிட்டே இருங்க நிற்க வரைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நிற்கும் என்று சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வாரம் உங்களிடம் சந்திக்கிறேன். ஏதாவது இந்த நுரையீரலை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். எனது ஃபோன் நம்பர் எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி நாற்பது தொண்ணூற்றி நாலு எழுபதுனா. நன்றிண்ணா, நன்றிண்ணா, வணக்கம்ண்ணா.